சாமான் கிடக்க.
4 ஜாமான் கிடக்கா.
ஆமா, எல்லாரும் மாதிரி நான் இங்க அதிகமா இருக்கு சாமான்.
ஏன் தெரியுமா?
இந்த மேளத்துல சாமான் அதிகமா
இந்த மேளத்துல கொஞ்சம் ஜாமான் அதிகமாக தான் இருக்கும் பார்த்துக்கோ.
அதிகமா வச்சிருக்கு.
ஆமாம், உனக்கு போது யார் அடிக்கணும்?
ஏன் இந்த இருக்கா பாரு.
இவரை முதல் அடிக்கணும். பம்பக்காரர் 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 சைடில் அடிக்கணுமா? பம்பக்காரர் அம்மா உங்களுக்கு மேலே ஒன்று காணுமேங்க, மேலே ஒன்று நாக்கு போட்டிருக்காரு. ஆ மருமகன் அம்மா எத்தனை சாமான் வச்சிருக்கிறீ?
எத்தனை சாமான் வச்சிருக்காரு?
2 சாமான் வச்சிருக்காரு ஆத்தா.
அப்ப 3 கையில கம்பு என்ன பண்ணுவாரு?
ஆமா 2 சாமான் வச்சிருக்கிற, 2 உள்ள 2 கையில ஒன்று வச்சிருக்கிற, 3 கையில 2 வச்சிருக்கிற, ஒன்று உள்ள கிடக்கு, அதை வெளியே எடுத்துடாதீங்க. உள்ள ஆத்தால போய் சன்னதியில் அடியும். ஆத்தா சன்னை சுத்தமாக அடிக்கணும் பார்த்துக்கிறோம். ஆத்தா சன்னதி குறலாம அடிக்கணும். சுத்தி அடியும், சுத்தி அடி, சுத்தி வரும்.
சைடுல தான் அடிக்க சொன்னேன்.
சைடில் தான் அடிக்குது. ஆ சைடில் அடி, சைடில் அடியும், சைடில் அடிச்சு அடிங்க, சைடில் வச்சு அடியும். ஆத்தாக்கு அசைகிற அசைகிற ஈ கூட அவட்ட எறும்பு கடிச்ச மாதிரி இருக்குது.
இவரை எங்க போய் சொல்லலாம்?
இவரை வந்து இந்த இங்கே போக சொல்லு.
இந்த படத்துக்கு விளம்பரத்துக்கு
இந்த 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 படத்துக்கு தெரியுமா?
படம்.
ஆ ஏ படத்துக்கு விளம்பரத்துக்கு போக தெரியுமா? காணாத போனால் பணியாரத்துக்கு படம், அதுக்கு போக சொல்லு அவரை. இவரை போச்சு, இவரை அடிக்க சொல்லுமா?
இந்த சாமான்
இந்த சைடில் அடிக்கும். இவர் எப்படி அடிக்காருன்னு பார்ப்போம். என்ன இருங்கண்ணே, கல்யாணம் முடிஞ்ச பூசை எப்படிச்சு? கல்யாணம் முடிஞ்ச ஆ சரி சரி
பூசாரிட்டு அடிக்கலாமான்னு கேட்கணும்ல.
பூசாட்ட இருவா.
ஆத்தா சன்னதியெல்லாம் அடிக்கலாமா?
ஆத்தா சன்னதியில உள்ள காணாம போயிட்டேன். ஆத்தா அடிக்கலாமா? ஆத்தா இவர் இல்ல வாண்ட வர, நான் வாண்ட கேட்கணும்ல வாண்ட
ஆத்தாட்டா கேட்க ஓண்ட கேட்க பூசாரி, ஏ பூசாரி அவட்ட கேளு, அடிக்க சொல்லு.
அடிக்கிறா ஒழுங்கா அடிக்க. ஆத்தா சன்னதி சுத்தலாம அடிக்கணும். சுத்தம் அப்படின்னு வர நீ அடிச்சு ஆத்தா சன்னதியை கழுவி விட்டு சுத்தமா அடிச்சுன்னு பார்த்துக்கிறோம்.
ஒழுங்குல அடிச்சிட்டியா? இந்த சைடுல அடியும்.
அந்த சைடில் போட்டு அடியும், சைடில் போட்டு அடியும். அடி சரியில்லையே, அடி சரியில்லை, அடி சரியில்லை. ஆத்தா கொஞ்சம் கூட அசையிலையே, ஆத்தா கொஞ்சம் கூட அசையிலையே.
3 சாமான் வச்சிருக்காரு, ஒரு சாமான் தான்
ஒரு சாமா போட்டு அடி, ஒரு சாமா தான் அடிக்கி.
அடிபடுது.
3 சாமா வச்சிருக்கல, இன்னும் 2 சாமா அடி படணும்ல.
இன்னும் 2 சாமான் அடி. ஏன் படணும்ல?
ஆத்தா உனக்கு என்ன குறை?
ஒரு சாமான் எக்ஸ்ட்ரா இருக்க, எதுல விட்டு அடிக்க சொல்ல?
எதில் விட்டு அடிச்சுட்டு வைக்கா?
ஏங்க பாரு, இந்த தவுளு
ஆ நவளு நவளு நவளு.
நவுளு, இந்த தவுளு பின்னால பின்னால
ஆ அம்மா இரு இரு, முன்னால போட்டு அடிக்கணும். ஆத்தா சன்னதி முன்னால போட்டு அடிக்கணும். அடி அடி போகும்.
நிறுத்து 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 நிறுத்து. நீ மொத மொத, நீ மொத மொத.
இவர் இல்ல, அதுக்கு வேற ஆள் இருக்காரு.
ஆ அது வேற இருக்காரோ? என் அவசரம் தாங்க முடியல எனக்கு. நேரம் ஆயிட்டு, நேரம் ஆயிட்டு எனக்கு.
இவரை போச்சு.
இவரை போக சொல்லு. சூப்பர், பரவாயில்ல.
அவரை
ஏனே நீ முன்னால் ஆத்தா சன்னதி முன்னால் போட்டு அடி போகும். முன்ன உனக்கு கொடுத்து வச்சிருக்கு பார்த்துக்கோ. சண்டால
ஏ போ.
ஒரு நாள் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு, இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு ஆத்தா சன்னதி. ஏனே ஆத்தா சன்னதியில முன்னால போட்டு நீ அடிக்கிற அடியில ஆத்தாக்கு எழும்பணும் அருள், ஆத்தாக்கு அருள் எழும்பி வரணும் பார்த்துக்கோ. தன்னால ஆத்தா எப்படி வரணும்? அப்படியே ஆங்காரமா வரணும். ஆத்தா சன்னதி எப்படி போட்டு அடிப்ப? அடி பார்க்கும், அடி ஆத்தா சன்னதி அடி. ஏமா ஏ ஏ கையத்தான் பார்க்கறான். சரியில்லையே, சரியில்லை, அடி சரியில்லை.
ஏங்க பாரு மாமா, இப்ப எப்படி அடிக்காரு?
ஆ
இந்த முதல்ல கைவாத்தியம் எப்படி பண்ணாரு?
மொத மொத ஏனே மொத மொத கைவத்தை எப்படின்னா பண்ண?
குச்ச பிடிக்காது.
குச்சை பிடிக்காத முன்னால இந்த கையை வச்சு, கை வச்சு இந்த 5 விரலையும் வச்சு.
இந்த கல்லு காட்டு.
ஆ அப்படின்னா வேலிக்கட்டு வேலிக்கட்டுல அதுக்கு வேலிக்கட்டு போனா மொத மொத குச்சை பிடிக்காம கைவத்தம் டுட்டு டுட்டும் டுட்டும் டுட்டு டுட்டும் டுட்டும் டுட்டு டுட்டும். ஆத்தா கொஞ்சம் கூட வரலையே.
ஏன் அடிச்சாரு?
ஆ
அப்புறம் குச்ச கையில புடிச்ச அன்னைக்கு,
குச்சை கடிச்சு பிடிச்ச அன்னைக்கு, பிடிச்ச அன்னைக்கு
பிடிச்ச அன்னைக்கு குச்ச அவரு கம்ப கையில புடிச்ச அன்னைக்கு எப்படி அடிச்சு?
எப்படி அடிச்சு? ஏன்னா கம்ப குச்சை பிடிச்ச அன்னைக்கு எப்படி அடிச்சு? சாபாஸ். சரி, உனக்கு எப்படி ஆத்தா அடிக்கணும்?
ஏங்க பாரு, இப்ப இப்படி அடிச்சாரா?
ஆ உன்னைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஏன் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆமாம்.
ஏங்க பாரு, இவர் இப்ப எப்படி அடிக்காரு?
ஆ சரி.
கல்யாணம் பொண்ணு பார்க்க போற அன்னைக்கு எப்படி அடிச்சாரு?
ஏன்னா நீங்கள் பொண்ணு பார்க்கும் போது எப்படி அடிச்ச? நான் பொண்ணு பார்க்க, நீ பொண்ணு பார்க்க அன்னைக்கு எப்படி அடிச்ச? சரி, இல்லை நீ பொண்ணு பார்த்து வந்திருப்பல, அப்ப எப்படி அடிச்ச? அடி பார்க்கும். பரவாயில்லையே, கூட்டி பார்க்கும் உங்களுக்கு. ஆத்தா
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு எப்படி அடிச்சாரு? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு
ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எப்படி அடிச்ச? ஃபர்ஸ்ட் நைட் மொத வாங்கி உடலையாட்டி வாங்கி. ஆமா, இங்கே இப்படி போட்டு அடிக்கியா? உன் வீட்டை எப்படி அடிப்பியா?
இங்க போல இப்படி அடிக்கான், வீட்டில் போய் தூங்குவான். வீட்டில் இங்கே கடந்து அடிக்கான் ஆத்தா, இங்கே கடந்து அடிக்கான், வீட்டில் கடந்து தூங்குவான். எதுக்கு கேள, இங்கே ஃபுல்லாக முடிச்சிருக்கான், வீட்டில் போய் நினச்சிவான், காலையில் தூங்குவான். சண்டால போய் ஏன் வேணாம் அதான் நான் கடந்து இங்க ஆடுதேன். ஏம்மா உனக்கு ஆத்தாக்கு முக்கியம் சாமி என்ன சாமான்? ஓ உரிமை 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 என்ன ஊமி, சரி என்ன உரிமை. ஆத்தா சண்டைக்கு முன்னாலவா சுத்தி போட்டு அடி உரிமையா அடி பார்க்கும். டூம் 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 சிங்கி டூம் டூம்.